Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், எஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். எல்லா டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் மூணு வாரம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. உங்களை மாதிரி நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எஸ், எல்லா டீமும் பேசிட்டோம். இன்றைக்கி ஹரியானா ஸ்டீலர்ஸை பற்றி ஒரு அலசு அலசிடுவாங்க. ப்ளஸ்ஸு மைனஸு என்ன நடக்குது அங்கே, எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but it matters. இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி பர்தீப் நர்வாலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரந்தீர் அவங்க கோச், புல்ஸ் கோச் என்ன சொன்னாருன்ற விஷயத்த அதை பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அண்ட் லப்பர் பந்து படம் பார்த்தேன், அதோட ரிவ்யூ இருக்குது, எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுட்டு வந்துருங்க. ரைட், ஹரியானா ஸ்டீலர்ஸ் என்ன சொல்ல போகிற? போன சீசன் ஃபைனலிஸ்ட் விளையாண்டாங்க. தமிழ் தலைவாஸ் ரெண்டு மேட்சுமே ஜெயிச்சாங்க அவங்க. ஆமாம், they beat Haryana one thirty six thirty ஒன்று ஒன்று ஜெயிச்சாங்க. ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி நைன் அதுவும் சென்னையில் ரெண்டாவது. ஸோ பெரிய மார்ஜினில் நம்ம ரெண்டு தோத்துட்டோம். எனிவே, அவங்களோட கோச் இருக்கார்ல மன்பிரீத் சிங், ஓ துசிக்கி கீத்தை தா நசு, அவர் தான் fantastic coach, positive man, very aggressive man. Yuva Kabaddi Tamil Nadu நடந்தப்போ வந்து ஒரு தமிழ் பிளேயர் வேறு என்ஒய்பி சைன் பண்ணிட்டு போயிட்டார். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். And is a very good coach. போன சீசன் ஃபைனல் வர விளையாண்டார். அவர் கோச் ஆஸ் அ கோச்சாகவே அவர் மூணு ஃபைனல் விளையாட்டார். ஒரு வாட்டி ஆஸ் அ கேப்டனாக கப் வர ஜெயிச்சிருக்காரு அவர் பிகேல. ஸோ he knows அவருக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியும். அதனால தான் ஷாதுலுவை ரெண்டு கோடி ஏழு லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. காரணம் இல்லாமல் எடுக்க மாட்டார். எப்போதுமே இவருக்கு டிஃபென்ஸ் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு. டிஃபென்ஸ் தான் மெயினும் பாரு அவர். அதுக்கப்புறம் ரைடரோட வேலை சப்போர்ட் ரோல் தான்ட்டுன்னு. பட் அந்த டிஃபென்ஸ்லேயே இப்போ சில பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸ், ஹரியானா இல்லை தமிழ்நாடு மாதிரி ஹரியானாலேயும் நிறைய கபடி பிளேயர்ஸ் உருவாகியிருக்காங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சனே வந்திருக்காங்க ஹரியானாலேருந்து. எல்லாத்தோட பெரிய எக்ஸாம்பிள் நம்ம கபில் தி Kapil Dev, Kapil Paji, yeah is from Haryana. அவர் ஊருக்கு போகணும், ஆனால் அவரோட பயங்கர ஃபேன். இதுக்காகவே நான் ஒரு வாட்டி ஹரியானா போனேன், போய் அவர் பார்க்கணுன்னு. ஸோ அந்த அளவுக்கு Kapil Dev nineties and late eighty five eighty six விளையாடும் போதெல்லாம் சொல்கிறேன், அவர் இன்டர்நேஷ்னல் விளையாண்டாரு. ஹரியானா ஸ்போர்ட்ஸ் கல்ச்சர் உள்ளது தான். உங்கள்கிட்ட இப்போ ரைடர் பார்த்தீங்கன்னா வினய் தான் main and one sixty five point எடுத்துகிட்டு போன சீசனு. அப்புறம் சிவம் பட்டாரா இருக்கார், அவர் லெஃப்ட் ரைடர், போன சீசன் விளையாண்டார், நூற்றி இருபது பாயிண்ட்டு. அண்ட் இந்த வாட்டி தான் நிறையா புது புது ஆளுங்களாம் எடுத்திருக்காங்க. யார் எப்படி இருந்தாலும் அப்புறம் ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the மணி உங்களுக்கு ஷாதுலுக்கு போயிடுச்சு. டிஃபென்ஸில் ஷா shadalou ரெண்டு கோடி எடுத்தாங்க. அப்புறம் ராகுல் சேத்பால் ரிட்டர்ன் பண்ணாங்க, அவங்க ரைட் கார்னர் அவர் போன சீசன் எழுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் ஜெய்தீப் தையா லெஃப்ட் கவர், அவர் ஒரு அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார். புது பையனை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க மணிகண்டன், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர், அவர் சான்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும். போக போக தான் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு ஆல்ரவுண்டர் இருக்காங்க, ஒன்று நவீன் ரைட் ரைடர், இன்னொருத்தர் வந்து சன்ஸ்கார் மிஸ்ரா, ரொம்ப ஹைட்டான ஆள் அவர், நியூ பிளேயர்ஸ் ரைட் ரைடர் அவரும். ஸோ அவங்களையும் ரொம்ப ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்காரு கோச், they will do வெல்லுன்னு. But அவர் இன்னும் he can do wonders, magic நல்லா கண்டிப்பாக நிறையா கோச்சிங்லாம் உங்களுக்கு கொடுப்பார் கரெக்டாக மன்பிரீத். இப்போ எங்கே என்ன பிரச்சனை, அந்த மோஹித் நந்த இல்லாதது உங்களுக்கு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா இவங்களுக்கு ஜெய்தீப் தையா இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் மெயின் உங்களுக்கு one of the main defender. இப்போ ஜெய்தீப் தையாவும் அண்ட் மோஹித் நந்தல் தான் ஒன்றாவே ஜோடி ஜோடியாக அவங்க சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க உங்களுக்கு ஹரியானாக்கு. எப்படி சுனில் குமார் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால், சா சாகர் அண்ட் சா சாஹில் குலேயா, ஸோ அந்த மாதிரி ஜோடி. இப்போ அந்த ஜோடி உடஞ்சிடுச்சு. இப்போ ஜெய்தீப் தையா கூட புதுசாக ஒரு பிளேயர் வந்து விளையாட போறாரு. அவர் எவ்வளோ தூரம் அவர் கோப்ப பண்ண போகிறாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா ஜெய்தீப் தையா வந்து லெஃப்ட் கவர் அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ஸோ அவரோட பேரு, அவரோட பார்ட்னர், அந்த ஜோடி is broken. So புதுசாக வரவங்க எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குங்கிறத we have to wait and see. And ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தா இவங்க பெரிய ப்ளஸ்ஸே வந்து உங்கள் கோச்சு தான், மன்பிரீத் சிங் தான். அதனால தான் அவரோட டிஃபென்ஸை ரொம்ப நம்புறதுனால தான் அவர் வந்து திரும்பவும் shadalou அவ்வளோ பணம் கொடுத்து எடுத்திருக்காரு. shadalou வந்து ரைடரும் பண்ணுவாங்க. இவங்கள்கிட்ட வினய் மட்டும் தான் ஒரே ரைடர் தான் எனக்கு தெரியுறாரு, மெயின் ரைடர். அதுவும் ரீசெண்டாக யூபி கபடி லீக் நடந்தது, ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் அவர் பிரமாதமாக. போன சீசன் உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு பாயிண்ட் எடுத்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், it's a very good player. But ரெண்டாவது ரைடர் மூணாவது ரைடர் யாருன்னு எனக்கு தெரியல, என்ன பண்ண போகிறாங்க. சிவம் பட்டாரேயா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து கன்ஷாம் மிஸ்ரான்னு ஒருத்தர் இருக்காரு, நேபாள் பிளேயர், அவர் விளையாட போறாரா? விஷால்னு இருக்காரு, நியூ பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களா எந்த அளவுக்கு போக போகுது? இல்லை ஷாதுலுவே ரைடராக யூஸ் பண்ண போறீங்களா? யூஸ் பண்ண முடியாது, கூடாது. ஏன்னா அவர் is main job is defence. Shadaloo allrounder தான். ஈரானுக்கு நிறைய ஒரு ரைடரும் எடுத்திருக்காரு. இவரோட மெயின் வேலை டிஃபென்ஸு. அவர் வந்து எந்த டீம் விளையாண்டும் பிரமாதம் விளையாடுவார். முதல்ல பாட்னா பைரேட்ஸ் சூப்பராக விளையாண்டார், புனேரி பல்டன் சூப்பராக விளையாண்டாரு, இப்போ ஹரியானாக்கு வந்திருக்காரு. பட் நீங்கள் அவர் ரைடரை யூஸ் பண்ணும்போது அவர் மெயின் வேலை டிஃபென்ஸு. ரைடில் போய் அவுட் ரைடு வேலை போய் அந்த டிஃபென்ஸ் ஏற்கனவே மோஹித் நந்தல்ல என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அவரோட main job is is like for example கிரிக்கெட்டோட example சொல்லணும்னா இப்போ சேப்பாக்கில் அஸ்வின் ஹண்ட்ரட் அடிச்சார். பட் அவரே சொன்னார் போஸ்ட் மேட்ச்சில், என்னோட main job is bowler, bowling தான் அவர் main job, batting is an advantage, it's a bonus. மேலே டாப் ஆர்டர் ஃபெயில் ஆகும்போது அவர் பேட்டிங் தேவைப்படும். அதே மாதிரி இங்கே எல்லா ரைடரும் அவுட் ஆனால் தான் ஷாதுலோட தேவை உங்களுக்கு படுமே தவிர அவர் தான் மெயின் ரைடராக கொண்டு போய் வச்சிங்கன்னா இன்னும் டிஃபென்ஸ் யார் பண்ண போகிறது? ஸோ அதனால அவர் செகண்ட் ரைடராக சொல்ல முடியாது, is an allrounder. அது ஒரு பெரிய மைனஸாக தான் தெரியுது உங்களுக்கு, செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர் யார் இல்லைன்னு. அதே சமயத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கூட அந்த செகண்ட் ரைடர் தேர்ட் ரைடர் யார் விளையாடுறாங்களோ அவங்க நிறைய ரைடு கிடைக்கும். ஏன்னா வினய் ஒரு வாட்டி அவுட் ஆகிட்டாருன்னா இந்த செகண்ட் தேர்ட் ரைடர் தான் உள்ளே வந்தாகணும். ஸோ அவங்க அவங்க விளையாடி ஆகணும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். They can you know grab grab the opportunity. Chance கிடைக்கும் போது கூட அதுக்கு டக்குன்னு பிடிச்சிடணும். அண்ட் மோஹித் நந்தல் இல்லாதது பெரிய பெரிய மைனஸ் தான். ஜெய்தீப் தேவோட பர்ஃபார்மன்ஸ் we have to see எப்படி எவ்வளோ அளவுக்கு அது அணைச்சு கொண்டு போறாருன்னு. டிஃபென்ஸ் எப்போதுமே பேட்ச் பேக் பண்ணுவார் மன்பிரீத் சிங். அப்போ rider is a support role தான். அப்போது ரைட் கவரில் பார்த்தீங்கன்னா இப்போ சந்தி சஞ்சய் தூள் இருக்காரு, மணிகண்டன் இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் யாரும் ஒருத்தர் ஜெய்தீப் கூட விளையாடணும். நியூ காம்பினேஷன், இப்போ நியூ பிளேயர் ஷாதுரு ஜெய்தீப்பு எப்படி ஒன்றா டிஃபென்ஸில் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் அஃப்கோர்ஸ் இப்போ ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருக்கோம். ப்ராக்டிஸ் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். மேட்ச் உள்ளே வரும்போது, மேட் உள்ளே வரும்போது it's different ball game. So challenge for defence. இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க டிஃபென்ஸ் சேலஞ்ச். ஏன்னா மோஹித் நந்தல் இல்லாதது what ever அது பெரிய ட்ராபேக் தான். பட் கோச்சு அவர் ஏற்கனவே கப்பு ஜெயிச்சவர், நான் சொன்ன மாதிரி மூணு வாட்டி ஃபைனலில் விளையாடுறாரு ஆஸ் அ கோச்சா. He knows what to do. Let us see. Haryana Steelers கண்டிப்பாக டாப் சிக்ஸில் வந்துருவாங்க. அதுக்கு மேலே என்னன்னு போக போக பார்ப்போம், என்ன காம்பினேஷன் வர்றாங்க, யார் யார் என்ன விளையாடுறாங்க, இவங்க ஆல்ரவுண்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு. இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் சிவம் பட்டாரே, கன்ஷா மிஸ்ரா, விஷால் இவங்கெல்லாம் போதுமா வினய்க்கு செகண்ட் தேர்ட் ஃபோர்த்தா, இல்லை what to two? நீங்களே சொல்லுங்கள் என்ன பண்ணணுன்னு. என்னோட ஒப்பீனியனை வச்சுட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.